ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நம்ம ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன ராசி பலன்கள் இருக்குது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்னு எல்லாத்தையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது சேனலுக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் அதனால பெனிஃபிட் இருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போதான் நமது போடக்கூடிய புதிய வீடியோக்களுடைய அப்டேட், தினசரி ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் ரெண்டுமே நீங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் எட்டாம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினமாக அமைந்துள்ளதுங்க. மாலை நேரத்துல சிவன் கோயிலில் நந்தி தேவனுக்கும் சிவனுக்கும் சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். அதில் நீங்க கலந்துக்க முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல உயர்வு உண்டுங்க. மேலும் இன்றைய தினம் சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளம் கனிந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசி அதிபதி செவ்வாய் இன்று தினம் ராசிக்கு நான்காம் இடத்துல நாலு கோடியுடன் இணைந்து காணப்படுகிறாருங்க. பதினோராம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். இது மிகச்சிறந்த நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பிரமாதமான ஒரு நாளுங்க. நல்ல ஓஹோன்னு நீங்கள் ஜொலிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்கிறது. அந்த அளவுக்கு உங்களுக்கு தன லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கணும் அப்படின்னா நந்தீஸ்வர வழிபாடு உங்களுக்கு கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்க தொழில் மிகச்சிறப்பாக இருக்குங்க. தொழிலில் இமாலய வளர்ச்சி நீங்கள் பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு அனைத்து தொழில்களிலும் இருக்கிறது. எனவே அனைத்து தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கும் இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நல்ல சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டு நீங்கள் மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் வந்து அடைய முடியுங்க. நல்லா டாப்பராக நீங்கள் மாற முடியும். ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் எல்லாருமே உங்களுக்கு உதவிகரம் நீட்டாக கண்டிப்பாக முன் வருவாங்க. உங்களது சகோதர சகோதரிகளின் ஆதரவு இன்னைக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். அதை நீங்கள் சிறப்பாக பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கான குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் ஒற்றுமையுடன் சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒரு அமைதியான நல்ல சூழ்நிலையில் இருப்பாங்க. அதை பயன்படுத்திக் கொண்டு குடும்பத்தோடு அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம் நண்பர்களே. இன்றைய தினம் வெளிநாட்டிலிருந்து கடல் கடந்த சில தேசங்களிலிருந்து கூட நல்லா நல்ல செய்திகள் உங்களுக்கு ஆதாயம் தரக்கூடிய வகையில் வந்து சேரக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியம் இன்றைய தினம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு, உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு திடீர்னு பதவி உயர்வுகள், ப்ரமோஷன்ஸ் குறித்த நல்ல தகவல் வந்து சேரலாம். அதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் உங்க வீட்டில் வந்து யாருக்காவது திருமணம் அல்லது இதர சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா இப்போ அதற்கான முயற்சிகளும் சிறப்பாக கைகூடக்கூடிய அதிர்ஷ்டமும் இருக்குங்க.
நேற்று வரைக்கும் பாதியில் நின்று போன பணிகள் எல்லாத்தையும் இன்னைக்கு நீங்க தொடர்ந்து செய்யலாம். அதை நீங்க சீக்கிரமா முடிக்கக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேருங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சமுதாய பணிகளில் நீங்க தன்னார்வமாக செயல்படலாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான பாதை புலப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் உங்க திறமை இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. உங்க திறமைகள் மூலமாக என்ன காரியங்கள் நீங்க செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றையும் நீங்கள் உங்களது திறமை மூலமாக, டேலண்ட் மூலமாக நீங்க செய்து முடிக்கக்கூடிய நல்ல யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறதுனால நீங்க பயன்படுத்தி கொண்டு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது அந்த வாய்ப்புகளை சிறப்பாக பிடித்து உங்களது திறமைகளை வந்து வெளிக்காட்ட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் கலைஞர்களுக்கு யோகமான ஒரு நாள்ங்க. கலை சார்ந்த பணிகள் மூலமாக உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் சூப்பராக இருக்கிறது. எனவே இயல், இசை, நாடகம் என எந்த கலையை சார்ந்த நண்பர்களாக இருந்தாலும், ஓவியக்கலை, நடனக்கலை எதுவாக இருந்தாலும் சரிங்க, இன்னைக்கு உங்க கலைகளில் உங்களுக்கு புதிதாக ஆர்வம் ஏற்படும். அந்த கலைகள் மூலமாக நல்ல ஒரு ஆதாயமான சூழல் உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனதில் எந்த கவலையும் இருக்காதுங்க, குழப்பமும் இருக்காது. நல்ல ஒரு மனத்தெளிவு இன்னைக்கு கண்டிப்பாக ஏற்படும். ஏற்கனவே இருக்கக்கூடிய குழப்பங்களிலிருந்து இன்னைக்கு நீங்க ரிலீவ் பெறக்கூடிய, நிவாரணம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. உத்தியோகத்துல இன்னைக்கு சாதகமான சூழல் இருக்கும்போது அந்த சாதகமான சூழலை பயன்படுத்தி உங்களுக்கான நல்ல முன்னேற்ற பாதையை உருவாக்கி கொள்ள முடியுங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்க சிந்தனை வளம் தெளிவாக இருக்கும். அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு நல்ல ஒரு முன்னேற்ற பாதையை நீங்க நிறைய இன்னைக்கு உருவாக்கி கொள்ள முடியும். நிறைய போட்டிகள் உங்களை சுற்றி இருக்கலாம். எவ்வளவு போட்டிகள் இருந்தாலும் எல்லாத்தையும் நீங்க சிறப்பாக சமாளிக்கக்கூடிய ஆற்றலை பெறுவீங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் மிக அழகான ஒரு ரொமான்டிக்கான ஒரு நாளுங்க. உங்களை சுற்றி எல்லாமே வந்து காதல் வயப்படக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் மிக அழகாக தெரியும். அந்த மாதிரியான சுற்றியுள்ள அனைத்து பொருட்களிலும் நீங்கள் காதல் உணர்வை பெறக்கூடிய வகையில இன்னைக்கு நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் நிறைந்த நாள். இன்றைய தினம் அழகான ஒரு நாள். உங்களது மனக்குறந்த காதலருடன் நீங்கள் இன்றைய தினம் சிறப்பான நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளுக்கான வாய்ப்புகள் உருவாக்க சில புதிய திட்டங்களை உருவாக்கி கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்கள் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்குங்க. பிள்ளைகள் எதிர்காலத்துக்காக திட்டமிட்டு செயலாற்றுங்கள். தேவையில்லாம வெளியில சுத்துறது, ஒரு பிளானே இல்லாம நீங்க ஒரு நேரத்தை வந்து செலவிடுறது, இதெல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடாதுங்க. அப்படி இருந்தது அப்படின்னா பின்னாடி நீங்க வருத்தப்படக்கூடிய சூழல் ஏற்படும். எனவே சரியான திட்டமிடலை மேற்கொண்டு, சரியான பயணங்களை மேற்கொண்டு, சரியான துரிதமான காரிய வெற்றிகளுக்கு நீங்க முயற்சி செய்து பாருங்கள். அலுவலக பணிகளில் வீட்டில் இருக்கக்கூடிய வேலைகளை கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு ப்ரெஷர் வந்து உங்களுக்கு திடீர்னு சில கோபம் வரலாங்க. அந்த மாதிரி கோபமான சூழ்நிலையை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். புதிதாக இப்பொழுது நீங்கள் பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிமுறைகளை கண்டறியக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. சில கான்ட்ராக்டில் நீங்கள் சைன் பண்ணுவீங்க. அந்த கான்ட்ராக்டில் நீங்கள் சைன் பண்ணக்கூடிய அந்த விஷயம் வந்து உங்களுக்கு நல்ல லாபகரமாக அமையக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. ஏன்னா புதிதாக நிறைய பணம் உங்களால் இப்போது சம்பாதிக்க முடியும். இன்றைய தினம் ஷாப்பிங் மற்றும் இதர செயல்பாடுகள் மூலமாக இன்னைக்கு நாள் முழுக்க நீங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய நாளாக அமையுதுங்க நண்பர்களே. வெகு நாட்களுக்கு பிறகு உங்கள் இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் சிறப்பாக நல்ல தித்திப்பை பெறுங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையிடமிருந்து இதமான அரவணைப்பை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. அதனால இன்றைய தினம் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். உங்க நண்பர் ஒருத்தர் மூலமாக நீங்கள் இன்றைய தினம் மிகப்பெரிய சிக்கலிலிருந்து வெளிவரக்கூடிய அல்லது சிக்கலில் விழாமல் காப்பாற்றக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே உங்க ஃப்ரெண்ட்ஸுடைய உதவிகள் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இன்னைக்கு இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள், சிறப்பான ஒரு நாளுங்க இன்றைய தினம். வெற்றிகரமான ஒரு நாளாக அமைகிறது. உங்களுக்கு தொழில் வளம் சிறக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் ஒயிட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் டூ இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் சமுதாய பணிகளில் ஈடுபடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைத்தால் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. எல்லா விதமான திறமைகளையும் இப்பொழுது வெளிக்காட்ட முடியும். அதனால உங்களுக்கு உங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாத்தையுமே சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து சேர்த்துங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் முன்னேற்றகரமான ஒரு நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு மனதில் தெளிவு ஏற்படக்கூடிய ஒரு நான்கு. உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு சாதகமான சூழல் இருக்கும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல ஒரு குழப்பங்கள் குறையக்கூடிய ஒரு நாள். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது சிந்தனை வளத்துல புதிதாக நல்ல ஒரு புதிய ஐடியாக்கள் நிறைய உருவாகுங்க. கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டால் இழப்பையும் லாபகரமாக உங்களால் மாற்றிக்கொள்ள முடியும். நிறைய போட்டிகள் உங்களை சுற்றி இருந்தாலும் எல்லாத்தையும் கடந்து வெற்றியாக மாற்றக்கூடிய ஒரு தெளிவான ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.